சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமழும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சித் தொடர் Ramazhan Sinthanai. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். சங்கை மிகு ரமலான் மாதத்தை முன்னிட்டு நாங்கள் நாள்தோறும் ரமலான் சிந்தனைகளை வழங்கியிருந்தோம். இந்த வானொலி நிகழ்ச்சி தொடரின் இறுதி ரமலான் சிந்தனையினை இன்றைய நாளில் நாங்கள் உங்களுக்காக வழங்கவிருக்கின்றோம். இம்முறையும் ரமலான் சிந்தனை வானொலி நிகழ்ச்சி தொடருக்கு பூரண அனுசரணை வழங்கியிருந்தது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. அந்த அமைச்சின் கௌரவ செயலாளர் அவர்களுக்கும் அதேபோல ஏனைய உத்தியோகத்தர்களுக்கும் இலங்கை வாழ் முஸ்லிம்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த வருடத்தைப் போலவே இந்த வருடத்திலும் ஊவா மாகாணத்துக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மார்க்கறிஞர்கள், தேசிய ரீதியில் சர்வதேச ரீதியில் புகழ்பெற்ற எங்களுடைய மார்க்கறிஞர்கள், கல்விமான்கள், உலமாக்கள், அதே போல முஅல்லிமாக்கள், இவ்வாறு பல்வேறு துறை சார்ந்தவர்களை நாங்கள் தொடர்பு கொண்டு அவர்களூடாக ரமலான் சிந்தனைகளை மிக வெற்றிகரமாக வழங்கியிருந்தோம். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சிக்கு யாரெல்லாம் வளவாளர்களாக பங்களிப்பு செலுத்தியிருந்தார்களோ அத்தனை உள்ளங்களுக்கும் ஊவா வானொலியின் முகாமையாளர், சக அறிவிப்பாளர்கள் மற்றும் எங்களுடைய இஸ்லாமிய நேயர் நெஞ்சங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த வருடத்துக்கான இறுதி ரமலான் சிந்தனைக்குள் செல்லலாம். ரமலான் மாதத்தில் கடந்து வந்த இந்த ஒவ்வொரு நாட்களும் எங்களுக்கு பல படிப்பினைகளை கற்றுத் தந்திருந்தது. இந்த மாதத்தில் நாங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களை கொண்டு எங்களுடைய எதிர்காலத்தை அல்லது ஏனைய 11 மாதங்களை, வாழ்நாளில் மீதமாக இருக்கின்ற ஏனைய நாட்களை நாங்கள் வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான முறையில் எங்களுடைய நாட்களை, நேரத்தை, பழக்க வழக்கங்களை, பண்புகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். இது குறித்தொரு மீட்டலாகவும் அதே போல ஒரு வழிகாட்டியாகவும் தான் இன்றைய ரமலான் சிந்தனை அமையப்போகிறது. இதனை வழங்குகின்றார்கள் யாழ்ப்பாணம் மானிப்பாய் வீதியில் அமைந்திருக்கின்ற பெரிய முஹைதீன் ஜும்மா பள்ளிவாசலின் ஃபேஷிமாம் அஷேக் மௌலவி அல் ஹாஃபில் அல் ஆலிம் MAM Aslam ஐனி ஹசரத் அவர்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، وسلام على عباده الذين اصطفى، أما بعد. فقد قال الله تعالى في محكمه التنزيل وفرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. صدق الله مولانا العظيم. الحمد لله. அன்புக்கினியவர்களே, இஸ்லாமிய நெஞ்சங்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எங்கள் மீது கொண்ட இரக்கத்தினால், அன்பினால் எங்களுக்கு பல அவகாசங்கள், சந்தர்ப்பங்கள், அமலுக்குரிய தௌஃபீக்களை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தந்து கொண்டிருக்கின்றான். அதில் நானும் நீங்களும் அனுபவித்த, அதிகமான அமல்கள் செய்த ஒரு பிரயோஜனமான காலகட்டம் தான் இந்த ரமலானுடைய காலகட்டம். அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுடைய அருளினால் அந்த ரமலான் மாதத்தை கழித்துவிட்டு அந்த ரமலானுடைய கூலிகளை பெறக்கூடிய அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய அனைத்து நன்மைகளுக்கும் நோன்புகளுக்கும் எங்களுடைய தான தர்மங்களுக்கும் கூலிகளை தரக்கூடிய நாளான பெருநாள் தினத்திலே நாங்கள் அனைவரும் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்கினியவர்களே, இஸ்லாமிய நெஞ்சங்களே, இந்த நாள் எவ்வாறு ஏனைய நாட்களில் நாங்கள் ரமலானுடைய நாட்களில் இரா காலங்களில் நின்று வணங்கினோமோ, கடைசி பத்தில் குறிப்பாக லைலத்துல் கத்ரை தேடியவர்களாக நாங்கள் இபாதத்துகளில் எங்களுடைய வாழ்க்கையை கழித்தோமோ, தொழுகையில், அழுகையில், துஆக்களில், இதே போன்று இந்த கடைசி பெருநாளுடைய தினம் இருக்கின்றதே, இதுவும் இபாதத்தில் கழிக்கப்படக்கூடிய, உயிர்ப்பிக்கப்படக்கூடிய இரவுகளில் ஒன்றாக இருக்கின்றது. இதனை அமலின் மூலமாக நாங்கள் உயிர்ப்பிக்க வேண்டும். ஒரு ஹதீஸில் 4 இரவுகளை எவர்கள் உயிர்ப்பிப்பார்களோ, அமலின் மூலமாக, தொழுகையின் மூலமாக, இபாதத்துகளை செய்து உயிர்ப்பிப்பாரோ அவருக்கு சுவர்க்கம் கடமை என்று வந்திருக்கின்றது. அந்த 4 இரவுகளில் ஒரு இரவு தான் ஈதுல் ஃபித்ர் பெருநாளுடைய நோன்பு பெருநாளுடைய இரவாக இருக்கின்றது. அன்புக்கினியவர்களே, இஸ்லாமிய நெஞ்சங்களே, ஆக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த சிறந்த காலத்தை எனக்கும் உங்களுக்கும் பயிற்சி பெறக்கூடிய, அமல் செய்து பயிற்சி பெறக்கூடிய, எங்களுடைய உடல் உறுப்புகளை பாவங்களை விட்டு கட்டுப்படுத்தி இறைவனுக்கு வழிப்படுத்தக்கூடிய பாதையில் நடாத்தக்கூடிய ஒரு பயிற்சி பாசறையை தந்தான். அதே போன்று குர்ஆன் திலாவத் செய்யக்கூடிய, எங்களுடைய உறவினர்களுக்கு உதவி செய்யக்கூடிய, தான தர்மங்களை வாரி வழங்கக்கூடிய அந்த உன்னத நற்குணங்கள் நிறைந்த அந்த பாதையிலும் எங்களை இறைவன் செலுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இந்த ரமலானை தந்தான். நானும் நீங்களும் ரமலானை கழித்து விட்டோம். இதற்கு பின்னால் இன்னும் 11 மாதங்களை கழிக்க இருக்கின்றோம். அந்த 11 மாதங்களுடைய எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கக்கூடியதாக, வாழ்க்கை பயணத்துடைய ஒவ்வொரு அடிச்சுவடுகளையும் ஒவ்வொரு எட்டையும் இறை வழிபாட்டுடன் ஆக்கக்கூடிய ஒரு உன்னத பயிற்சி பாசறைத்தான் இந்த ரமலான் எனக்கும் உங்களுக்கும் தந்து கொண்டிருந்தது. ரமலான் வந்துவிட்டது. ரமலானுடைய காலத்தில் நாங்கள் அமல் செய்தோம். ரமலான் முடிந்ததன் பின்னால் எங்களுக்கு தொழுகையும் கிடையாது, குர்ஆனும் கிடையாது, தான தர்மங்கள் நற்கொடைகளும் கிடையாது என்று நாங்கள் ஓரமாக ஒதுக்குப்புறமாக நிற்பது எங்களுக்குரிய முறை கிடையாது. மாறாக அந்த ரமலானில் படித்த பாடங்கள், ரமலான் எங்களுக்கு ஊக்கமூட்டிய, எங்களை உற்சாகமூட்டிய நல் அமல்களை நாங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அதனால் தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த ரமலானை தந்து, ரமலானுடைய இந்த நோன்பு பெருநாள் முடிந்ததும் அதனை தொடர்ந்து 6 நாட்கள் நோன்பு நோற்பதையும் நபி அவர்கள் சுன்னத்தாக்கினார்கள். யார் இந்த ரமலானை அடுத்து 6 நோன்புகளை தொடர்ச்சியாக நோட்பாரோ அவருக்கு முழு வருடமும் நோன்பு நோற்ற நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதுகின்றான். ஏனென்றால் இவைகள் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். எங்களுடைய அமல்கள் ஒருவருக்கு கஷ்டமா அந்த மாதம் முடிந்தால் அந்த தொடர்ச்சியாக 6 நாட்கள் முடியவில்லை என்றால் அந்த ஷவ்வாலுடைய மாதம் முடிவதற்குள்ளால் அவர் 6 நோன்புகளையும் நோற்றாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கூலியை தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். இந்த நோன்பினால் எனக்கும் உங்களுக்கும் நோன்புடைய நோக்கம் வந்துவிட்டதா என்று நானும் நீங்களும் யோசிக்க வேண்டும். நோன்பை இறைவன் தந்தது இறை அச்சத்தை ஏற்படுத்தி கொள்வதற்கு. குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோக்கத்தை தெளிவுபடுத்தும் பொழுது லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் பயபக்தியாளர்களாக ஆகலாம், ஆக வேண்டும் என்றதை இறைவன் குர்ஆனின் மூலமாக உணர்த்துகின்றான். காரணம் என்னவென்றால், குர்ஆனில் ஆரம்பத்தில் சூரா பக்ராவை ஆரம்பிக்கும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ் ஹுதல் லில் முத்தகீன். குர்ஆன் இருக்கின்றதே, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த குர்ஆன் பயபக்தியாளர்களுக்கு, இறையச்சமுடையவர்களுக்கு வழிகாட்டக்கூடியது என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். இறையச்சமுடையவர்கள், இறையச்சம் எவ்வாறு ஏற்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் ரமலானின் மூலமாக எங்களுக்கு கற்றுத்தருகின்றான். ஹலாலான ஆகுமான இறைவன் அனுமதித்த விடயங்களை கூட ஒரு மாத காலமாக நாங்கள் இறைவனுடைய கட்டளையை எடுத்து நடக்கும் முகமாக தவிர்ந்து எங்களுடைய உடல் உறுப்புகளை, எங்களுடைய ஆசைகளை, உணவு குடிப்பானங்களை தவிர்ந்து நடப்பதின் காரணமாக ரமலான் அல்லாத காலங்களில் ஆகுமானவைகள் கிடையாது, ஆகாத விடயங்கள், இறைவன் தடுத்தவைகள், இறைவன் வேண்டாம் என்று சொன்ன விடயங்களை தவிர்ந்து கொள்வதற்கு இது இலகுவாக எங்களுக்கு அமையும். இந்த விடயம்தான் இறை அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியது. இறைவனுடைய ஏவலை எடுத்து நடப்பதும் விலக்கலை தவிர்ந்து கொள்வதும் இதுதான் இறை தக்வா, இறை அச்சம் என்பதாக குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது. உண்மையில் நானும் நீங்களும் இந்த தக்வாவை உண்மையான முறையில் ரமலானில் அடைந்திருந்தால் எந்தொரு சந்தேகமும் கிடையாது, குர்ஆன் பயபக்தியாளர்களுக்கு வழிகாட்டியே தீரும். என்னையும் உங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பயபக்தியாளர்களுடைய ரமலானில் இறை அச்சத்தை பெற்றவர்களுடைய கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. அந்த உணர்வு எங்களுக்கு இருக்க வேண்டும். இறைவனுடைய, ஏனென்றால் இறைவனுடைய அச்சம் இருக்கும் பொழுது தான் அவனுடைய கடமைகள் ஏவல்களை எடுத்து நடக்கும் பொழுது எங்களுடைய உணர்வும் எங்களுடைய உள்ளமும் அதற்கு இடம் கொடுக்கும். இன்று இறைவனுடைய மதிப்பும் மகத்துவமும் எங்களுடைய உள்ளங்களில் இல்லாது போனதின் காரணமாக, அல்லது இறைவனுடைய மகத்துவம் குறைந்ததின் காரணமாக, இறைவனுடைய அழைப்பு ஹய்யா அலஸ்ஸலா என்று தொழுகைக்கு நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று கூறும் பொழுதும், தொழுகையை விட எனக்கு என்னுடைய காரியம், என்னுடைய தொழில், என்னுடைய வியாபாரம் முக்கியமானது என்று நாங்கள் அதில் ஈடுபடுகின்றோம். ரமலானுடைய காலமா, அதில் செய்யக்கூடிய அமல்களா, அவைகள் எல்லாத்துக்கும் மிகையாக என்னுடைய தொழில் துறவு, என்னுடைய வியாபாரம், விவசாயம், கொடுக்கல் வாங்கல் என்று ஒரு மனிதனுடைய உள்ளம் இறைவனின் பக்கம் திரும்பாவிட்டால் அவனுடைய உள்ளத்தில் இறைவனுடைய பூர்த்தியான அச்சம் கிடையாது. பராமுகமாக இருக்கின்றான், மறதியில் இருக்கின்றான் என்பது தான் அர்த்தம். இதனை குர்ஆன் இன்னும் எங்களுக்கு தெளிவாக்கி கூறுகின்றது. தக்வாவுடைய இறை அச்சமுடைய உண்மையான ஆண் மனிதர்கள் யார்? எங்களுடைய பாஷையில் கூறுவதாக இருந்தால் ஆம்புலைகள் என்று நாங்கள் கூறுவோமே, ஆண் மகன்கள். இறைவன் இவ்வாறான ஆண் மகன்களை குர்ஆனில் கூறுகின்றான். ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹி வ இகாமிஸ் ஸலாத்தி வ ஈதாஇஸ் ஸக்கா. சில ஆண் மக்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் லா துல்ஹீஹிம், அவர்களை பராக்கிலாக்கி விடாது. எவைகள்? அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல்கள், வியாபாரங்கள் எவைகளெல்லாம் அவர்கள் சம்பாதிக்கின்றார்களோ சம்பாத்தியத்துக்கு காரணமாக அமையக்கூடிய எந்தொரு விடயமும் அவர்களை பராக்கிலாக்கி விடாது. எதனை விட்டு? அந்திக்ரில்லா, அல்லாவை நினைவு கூறுவதை விட்டு, வ இகாமி ஸலா, தொழுகை நிலைநாட்டுவதை விட்டும், வ ஈதா இஸ் ஜக்கா, ஜக்காத்தை நிறைவேற்றுவது. இவ்வாறான இறைவன் இங்கு மிக அடிப்படையான கடமைகளை தொழுகை, ஜக்காத்து, அல்லாஹ்வுடைய ஞாபகம் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றது. இதற்குள்ளால் அனைத்து தீனுடைய காரியங்களையும் உள்ளடக்கலாம். தொழுகை ஃபர்லான விடயங்கள் என்றால் வியாபாரம் செய்வதோ கொடுக்கல் வாங்கல் செய்வதோ தடை கிடையாது. மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட சில கட்டத்தில் நல்ல நீயத்துடன் நாங்கள் அந்த வியாபாரத்தை செய்யும் பொழுது அது ஒரு இபாதத்தாக மாறுகின்றது. ஆக வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் என்று சொல்லக்கூடிய ஒரு இபாதத்தில் ஈடுபடக்கூடிய மனிதன் இறைவனுடைய அழைப்பு, இறைவனுடைய ஞாபகம் என்று சொல்லக்கூடிய அதனையும் விட ஒரு படித்தரம் உயர்ந்த இன்னொரு வணக்கத்தின் பக்கம் அழைக்கப்படும் பொழுது அவர்கள் என்ன செய்வார்கள்? இதனை விட்டுவிட்டு, இதனை தியாகம் செய்துவிட்டு அவர்கள் தொழுகையின் பக்கம், இறைவனை ஞாபகப்படுத்துவதின் பக்கம் விரைந்து செல்வார்கள். இப்படியான மக்களை அல்லாஹ் ஆண் மக்கள், ஆண்மையுள்ளவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வர்ணிக்கின்றான். காரணம், இந்த இபாதத்தை விட படைத்தவனுக்கு நான் சிரம் தாழ்த்த வேண்டுமே, அவனுடைய கடமையை நான் என்னுடைய வேலைகளுக்கு மேலால் மதித்து நடக்க வேண்டுமே என்ற அந்த உயர்ந்த உயரிய எண்ணத்தில் இறைவனுடைய அமல்களின் பக்கம் செல்லக்கூடிய அந்த மக்கள் தக்வா உள்ளவர்கள். இவ்வாறான தக்வா எனக்கும் உங்களுக்கும் இந்த ரமலான் கற்றுத்தந்திருக்க வேண்டும். அவ்வாறு தரும் பட்சத்தில் தான் ரமலான் முடிந்த காலத்திலும் எனக்கும் உங்களுக்கும் அதான் கேட்கும் பொழுது பள்ளியை நோக்கி செல்வதற்கு உள்ளம் இடம் கொடுக்கும். ஏனைய ஜக்காத்கள் வரும் பொழுது என்னுடைய ஜக்காத்தை, தான தர்மங்களை கொடுப்பதற்கு எங்களுடைய உள்ளங்கள் அதற்கு தூண்டுகோலாக அமையும். பிறருக்கு உதவி செய்தல், குடும்பங்களை சேர்ந்து நடத்தல். ரமலானுடைய காலத்தில் நாங்கள் ஏதோ நடந்திருப்போம், எங்களுடைய உறவினர்களுக்கு சலாம் சொல்லிவிட்டு பல வருட காலம் கோபங்கள், தாவங்கள், பிரச்சனைகளுடன் வாழ்ந்த நாங்கள் ரமலானில் மாத்திரம் ஏதோ தான தர்மங்களை கொடுத்துவிட்டு மீண்டும் அதனை தொடரக்கூடியவர்களாக ஆகுவோம். எப்பொழுது என்றால் உண்மையான தக்வா எங்களிடத்தில் இல்லாத பட்சத்தில். உண்மையான தக்வா இருக்கும் பட்சத்தில் நாங்கள் எங்களுடைய தக்வாவை அதற்குரிய முறையில் நாங்கள் செயல்படுத்துவோம். இறைவனுக்காக வேண்டி என்னுடைய அனைத்து விடயங்களையும் நான் செய்வேன். ரமலானுடைய காலமாக இருக்கலாம், ரமலான் அல்லாத காலமாக இருக்கலாம், எல்லா விடயங்களையும் அல்லாவுக்காக செய்கிறேன் என்ற அந்த எண்ணம் எனக்கும் உங்களுக்கும் வந்துவிட்டால் அதுவே எங்களுடைய இறைவனுடைய பொருத்தத்தை எடுத்து தருவதற்கு மிக முக்கிய காரணியாக மாறிவிடும். இந்த ரமலானில் நாங்கள் தொழுதிருப்போம், ஓதியிருப்போம், துஆக்கள் கேட்டிருப்போம், தான தர்மங்களை கொடுத்திருப்போம். அந்த அனைத்துக்கும் உரிய கபூலியத்துக்குரிய நாளாக இறைவன் பெருநாள் தினத்தை ஆக்கி தந்திருக்கின்றான். இந்த நாளில் துஆ கேட்க வேண்டும். ஏனென்றால் ஒரு ஹதீஸில் கம்மின் சாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்லல்லம வ கம்மின் காயிமின் லைஸ லஹு மின் கியாமிஹி இல்ல சஹர். ஒரு ஹதீஸில் நபி அவர்கள் குறிப்பிடும் பொழுது எத்தனையோ நோன்பாளிகள் அவர்கள் நோன்பு நோற்றதினால் எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது, தாகித்திருந்தது மாத்திரம் அவர்களுக்கு உள்ள பயன். இன்னும் எத்தனையோ நின்று வணங்கக்கூடிய மக்கள் இரவெல்லாம் தொழுதிருப்பார்கள், அவர்களுக்கு இரவு முழித்திருந்ததை தவிர எந்தொரு நன்மையும் கிடையாது. காரணம் முகஸ்துதி, பிறர் பார்க்க வேண்டும், பிறர் புகழ வேண்டும் என்று ஏதோ தானோ மக்களுடைய குடும்பத்துடைய தாய் தந்தையருடைய அழுத்தத்தினால் ஒவ்வொரு நற்காரியத்தையும் செய்ததின் காரணத்தினால் இறைவன் எந்தொரு நன்மையும் தரப்போவதில்லை. ஆகையால் மனிதர்கள் என்ற அடிப்படையில் எங்களுக்கு சில கசப்பு தன்மைகள், அமலில் ஏதோ வேண்டாம் வெறுப்பு தன்மைகள் நிகழ்ந்திருந்த பொழுதும் இறைவனிடத்தில் இருக்கரமேந்தி நாங்கள் மன்னிப்பு கோரும் பட்சத்தில் இறைவன் எங்களை மன்னிக்க இன்னும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். அது மட்டுமல்ல, அந்த மன்னிப்பை கேட்டு அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஏனைய காலங்களிலும் ரமலானுடைய பயிற்சி முறைகளை வழிநடத்தக்கூடியவர்களாக, பெற்ற பயிற்சியை அமல் செய்யக்கூடியவர்களாக நானும் நீங்களும் ஆகுவோமே என்றால் எங்களுடைய ஈருலக வாழ்க்கையுடைய வெற்றிக்குரிய அடிக்கல்லை நானும் நீங்களும் இன்று வைத்து விட்டோம் என்பது உறுதி. அவ்வாறு இல்லை என்றால் நானும் நீங்களும் அதற்கு நேர் மாற்றமான பாதையை நோக்கி செல்லவிருக்கும் இறைவன் நம் அனைவர்களையும் அந்த நரகத்தை விட்டு பாதுகாத்தருள்வானாக. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானில் நாங்கள் செய்த அமல்களை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய தொழுகைகள், எங்களுடைய தான தர்மங்கள், நாங்கள் குடல்வாய் ஜனங்களுடன் சேர்ந்து நடந்த எங்களுடைய நட்பண்புகளை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு இந்த நற்குணங்கள், நட்பண்புகள், அமல்களை எங்களுடைய மரணம் வரையில், மௌத்து வரையில் தொடர்ச்சியாக இஹ்லாசுடன் இஸ்திஹ்லாசுடன் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்புகளை, எங்களுடைய அமால்களை ஏற்றுக்கொள்வாயாக. எவைகளை எல்லாம் குறைகளுடன், மோசமான எண்ணங்களுடன், முகஸ்துதிகளுடன் எங்களின் மூலமாக நடைபெற்றனவோ அவை அனைத்தையும் மன்னித்து அந்த அனைத்து நீயத்துகளையும் நாங்கள் இப்பொழுது உனக்காக வேண்டி மாற்றுகின்றோம். அதை நீ ஏற்றுக்கொள்வாயாக. உன்னுடைய கிருபையால், அருளினால் எங்களுடைய தாய் தந்தையர்கள், உற்றார் உறவினர்கள், குழந்தைகள் அனைவருக்கும் நீ மக்ஃபிரத் செய்தருள்வாயாக. அவர்களை நீ பொருந்தி கொண்டுடுவாயாக. முழு உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் விமோசனத்தை நீ கொடுப்பாயாக. கஷ்டங்கள் துன்பங்களை விட்டு விடுவிப்பாயாக. குறிப்பாக யா அல்லாஹ், ஏதோ இன்று நீ எங்களுக்கு தந்த உன்னுடைய அந்த அருட்கொடைகளை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் நாயனே. எத்தனையோ நபர்கள் நோன்பு திறப்பதற்கு எந்த ஒரு உணவும் இல்லாமல் கஷ்டப்பட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள் நாயனே. இன்னும் எத்தனையோ பேர் பெருநாளுடைய தினத்தில் கூட தாங்களுடைய குழந்தைகளுக்கு ஆடை துணிமணிகளை வாங்கி கொடுப்பதற்கு காசு இல்லாத எத்தனையோ கஷ்டவாளியான மக்கள் இருக்கின்றார்கள் யா அல்லாஹ். நீயே எங்களை யா அல்லாஹ் பல தரப்பட்டவர்களாக படைத்திருக்கின்றாய் யா அல்லாஹ். உன்னிடத்தில் கரமேந்துகின்றோம், கஷ்டவாளிகளுடைய கண்களை துடைத்திடுவாயாக யா அல்லாஹ். குறிப்பாக காசா மக்கள் யா அல்லாஹ் நோன்புலையும் அதற்கு சகல காலங்களிலும் கஷ்டத்துடன் இருக்கின்றார்கள் யா. ஒவ்வொரு குழந்தைகளும் உயிருக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் நாயனே. யா அல்லாஹ் அவர்களுடைய யா அல்லாஹ் அந்த நாட்டுக்கு நிம்மதியையும் அமைதியையும் ஏற்படுத்திடுவாயாக யா அல்லாஹ். அவர்களுக்கு யா அல்லாஹ் யார் யாரெல்லாம் சதித்திட்டம் தீட்டுகின்றார்களோ அவர்களுடைய அனைத்து சதித்திட்டங்களையும் தவிடுபடியாக ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் கண்ணியமாக வாழ வச்சிடுவாயாக யா அல்லாஹ். அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்வாயாக யா அல்லாஹ். எப்படி எங்களுடைய குழந்தைகள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கின்றார்களோ அதே போன்று முழு உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்களுடைய குழந்தைகளையும் யா அல்லாஹ் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இன்பமாக வாழ்வதற்கு தௌஃபீக் செய்தருள்வாயாக யா அல்லாஹ். இந்த துஆவை உன்னுடைய தனிப்பட்ட கிருபையால் ஏற்றுக்கொண்டிடுவாயாக யா அல்லாஹ். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரமலான் சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் யாழ்ப்பாணம் மானிப்பாய் வீதியில் அமைந்திருக்கின்ற பெரிய முஹைதீன் ஜும்மா பள்ளிவாசலின் ஃபேஷ் இமாம் அஷ்ஷேஹ் மௌலவி அல் ஹாஃபில் அல் ஆலிம் MAM Aslam ஐனி ஹசரத் அவர்கள். அவர்களுக்கும் இந்த வருடத்திலும் ரமலான் சிந்தனை வானொலி நிகழ்ச்சி தொடருக்கு பூரண அனுசரணை வழங்கியிருந்த ஊவா மாகாண கலாசார அமைச்சுக்கும் மாகாண சபைக்கும் அதேபோல கலாசார அமைச்சின் கௌரவ செயலாளர் உட்பட அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் இலங்கை வாழ் முஸ்லிம்கள் சார்பாகவும் ஊவா வானொலியின் முகாமையாளர் அதேபோல எங்களுடைய ஊழியர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல இந்த வருடத்திலும் பல்வேறு துறை சார்ந்தவர்கள் எங்களுடைய நிகழ்ச்சியில் வளவாளர்களாக கலந்து கொண்டு மார்க்க சொற்பொழிவுகளை வழிகாட்டல்களை வழங்கியிருந்தார்கள். அந்த அனைத்து உலமாக்களுக்கும் முஅல்லிமாக்கள் அதேபோல கல்விமான்கள் அனைவருக்கும் துறை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு இஸ்லாமிய நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை இந்த வருடத்துக்கான ரமலான் சிந்தனை வானொலி நிகழ்ச்சி தொடரினை உங்களுக்காக ஒளிப்பதிவு செய்து தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் SM Rameez. மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமழும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.